நீங்கள் இணைந்திருப்பது முஹப்பத்தின் செய்திகளுடன். பாகிஸ்தானின் 78வது சுதந்திர தினம் கொழும்பிலுள்ள உயர்ஸ்தானிகர் ஆலயத்தில் உயர்ஸ்தானிகர் மேஜர் ஜெனரல் பஹீம் யுல் அசீஸ் தலைமையில் இன்று நடைபெற்றது. இந்த நிகழ்வின் போது பாகிஸ்தான் உயர்ஸ்தானிகர் ஆலயத்தின் ஊழியர்களும் இலங்கை வாழ் பாகிஸ்தானியர்களும் கலந்து கொண்டனர். அத்துடன் உயர்ஸ்தானிகர் சுதந்திர தின நிகழ்வில் கேக் வெட்டி குழந்தைகளுடன் பகிர்ந்து கொண்டமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தான் நாட்டின் ஜனாதிபதி மற்றும் பிரதம மந்திரி ஆகியோர்களது சுதந்திர தின செய்திகளும் உயர்ஸ்தானிகர் ஆலயத்தின் செயலாளரினால் வாசிக்கப்பட்டது. பாகிஸ்தான் உயர்ஸ்தானிகரின் உரையில் இலங்கை பாகிஸ்தான் நட்புறவுகள் மற்றும் பொருளாதார, பௌத்த கலாச்சார மற்றும் பாதுகாப்பு, கல்வி, சுகாதார விடயங்களில் பாகிஸ்தான் இலங்கை கடந்த 77 வருட காலம் இலங்கைக்கு ஒத்துழைப்பு நல்கியவர்கள் பற்றியும் உயர்ஸ்தானிகர் அங்கு உரை நிகழ்த்தினார். இந்த செய்தியை வழங்கியிருந்தார் சிரேஷ்ட ஊடகவியலாளர் அஸ்ரப் ஏ சமத். பாகிஸ்தான் உயர்ஸ்தானிகரகத்தின் ஊடக பொறுப்பாளர் முகமது அக்ரம் வழங்கிய செய்தி.
முஹப்பத் ஊடகத்தை உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். முக்கியமாக இந்த நிகழ்வை சொல்லுங்களேன் கொஞ்சம் முஹப்பத் ஊடகத்துக்காக எங்களுக்கு.
இன்றைக்கு பாகிஸ்தான் 78வது சுதந்திர தின நிகழ்வு பாகிஸ்தான் ஹை கமிஷனில் இன்றைக்கு நடைபெற்றது. அநேகமான பாகிஸ்தான் கம்யூனிட்டியை சேர்ந்த மக்கள் வந்து கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். பாகிஸ்தானை பொறுத்தவரையிலே மிகவும் செழிப்புமிக்க வளமான நாடாக மாற்றுவதென்ற குறிக்கோளில் தான் இன்றைய நிகழ்வு நடைபெற்றது.
மிகவும் நன்றி, மிகவும் நன்றி அக்ரம். அடுத்ததாக நமது நிருபர் உங்களுக்கு தெரியும் அஷ்ரப் ஏ சமத் அவர்கள் முக்கியமான பிரபலப்பட்ட ஒரு ஊடகவியலாளர், அதே போன்று முஹப்பத்தின் ஒரு அட்மின். ஆமா மிஸ்டர் சமத், இன்று என்ன நடைபெற்றது பாகிஸ்தான்?
கொழும்பில் உள்ள பாகிஸ்தான் உயர்ஸ்தானிய ஆலயத்தில் 77வது அவங்களோட சுதந்திர தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. சரியாக இன்று காலை 8:30 மணிக்கு பாகிஸ்தான் உயர்ஸ்தானர் கொடியை உயர்த்தி கொடியை உயர்த்திவிட்டார். அதன் பிறகு ஜனாதிபதி பாகிஸ்தான் நாட்டின் பிரதமரின் மற்றும் வெளிநாட்டு அமைச்சரின் செய்திகளை பாகிஸ்தான் முதலாவது செக்ரட்டரி வாசித்தார். அதோடு பாகிஸ்தான் உயர்ஸ்தானியர் இலங்கை இந்திய நட்புறவு கடந்த 77 வருடமாக இருந்து வருகிறது. அது சம்பந்தமாக ஒரு சிம்பிளான ஒரு செர்மனி பாகிஸ்தான் உயர்ஸ்தானிக ஆலயத்தினுடைய வளவில் பமிசஸில் நடைபெற்று தற்போது ஒரு 45 நிமிடம் இந்த நிகழ்வு முடிவுற்று தற்போது அவர்களுடைய பாகிஸ்தான் உணவுகள் பரிமாறப்படுகின்றன. பாகிஸ்தான் வாழும் இலங்கையர்கள் இங்கு சமூகம் அளித்திருந்தார்கள்.
இன்று நடந்த முக்கிய விடயம் பாகிஸ்தானின் தேசிய தினம். பாகிஸ்தான் சிந்தாபாத்.
மிகவும் நன்றி. ஆம், பாகிஸ்தான் உயர் ஸ்தானிகரத்தில் இருந்து அஷ்ரப் ஏ சமத் அவர்கள் தான் இந்த விடயங்களை எங்களுக்கு தந்தார், பகிர்ந்து கொண்டார். மிகவும் நன்றி. முகப்பத்திரம் முகப்பத்தாக நான் உங்கள் அன்பின்
முஹப்பத் இலவச நிக்காஹ் சேவை. வாழ்க்கையில் வாழ்க்கை ஒரு முறையே, மறுமையிலும் அதுவே. மகர் அடிப்படையில் மார்க்கப்பற்றுள்ள, கல்வி அறிவுள்ள, தொழிலுள்ள, நல்ல குடும்ப பின்னணியுள்ள இஸ்லாமிய குடும்பங்களிலிருந்து மணமகன் மணமகள் திருமணம் மறுமணம். நம்பிக்கையான அமானித சேவை. உங்கள் ஆவணங்கள் பிறரிடம் கைமாறாது. உங்கள் சுய விவரக் கோவையினை முஹப்பத் நிக்காஹ் ஃபவுண்டேஷன், கொழும்பு, ஸ்ரீலங்கா. தொடர்புகளுக்கு 0777 94 36 36, வாட்ஸ்அப் 072 36 36 36 1, இமெயில் muhabbat.lk@gmail.com.